நீ ஏன் கருவண்டு? உனக்கு எதுக்கு கருப்பு சட்டை? அங்க எதுவும் துக்க கொடியை ஏத்த போறியா? ஏன் குஞ்சாமணி, குஞ்சாமணி அசல் குஞ்சாமணி. அதுல எதுக்கு கத்துற? ஓலப்பாயில நாய் மோண்டது மாதிரி நாதாரி நாய எதுக்கு நாய கத்துற? நீ லைவ்ல அவர் கூட பேசும்போது நீ பேசக்கூடாது. நீ பேசும்போது மட்டும் அது என்னடி இல்லாத புருஷன் 17 வருஷம் வாழ்ந்தவன் அப்பான்னு ஒண்ணுன்னு அவன் தான் வந்து நிப்பேன். போ கூட்டிட்டு உன் பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு போடி முண்டை, உன் ஊருக்கு போடி முண்டை, எச்சக்கலை எடுவட்ட முண்டை. எங்க வந்து உக்காந்துக்கிட்டு எவன் குடும்பத்தை கெடுத்துக்கிட்டு உக்காந்துக்கிட்டு அந்த ஆளை போட்டு ஆட்டி படைக்கிற உக்காந்துக்கிட்டு? அதுல இவங்களுக்கு எது வாங்கினாலும் இவங்களுக்கு ஒண்ணு வாங்கிடணும். நாரச்சிறுக்கி ஏன் உன் ஃபேன்ஸு தானே? எப்ப பாரு நாய், இந்த நாய்க்கு என்ன ஃபேன்ஸ்? 4 பேர் கூத்தி அழுக இருப்பாளுக. அக்கா தூக்கி காமி, அக்கா நீ தூக்கி காமிச்சே, அக்கா தூக்கி காமி, தூக்கி காமின்னு ஒரு 4 ஃபேன்ஸு. அக்கா நீ அழகா இருக்கிற, உன் மூக்குல 300 லோடு மண்ணை கொட்டிடலாம், உன் ஓட்டப்பல்லு 2 4லயும் அப்படியே சிமெண்டை வச்சு பூசிடலாம், பூரா செவரு. அதுல வந்து வெள்ளை அடிக்க, அந்த செவத்துல வெள்ளையத்தை அடிக்கணும். அதுல வெள்ளை அடிச்சாலும் அந்த செவத்துல ஒட்டாது. குஞ்சாமணி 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 குஞ்சாமணி. இனிமே நான் குனிஞ்சு பார்க்க மாட்டேன். அதுக்கும் திட்டுறாரு.